வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி இருபத்தி மூன்று இன்றைக்கு பூஜ்ஜியமும் பூஜ்ஜியரும் என்கிற அற்புதமான ஒரு தலைப்பில் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் நமக்கு சிந்திக்க தருகிறார். பூஜ்ஜியம் என்கிற எண்ணை எழுதி பாருங்களேன். அந்த பூஜ்ஜியம் என்கிற இந்த வடிவம், அந்த வடிவத்தை வடிவமைத்தவர் நினைத்தாலே நமக்கு வியப்பு மேலோங்குகிறது. ஏனென்று சொன்னால், பூஜ்ஜியம் மட்டும்தான் மற்ற எண்கள் மாதிரி அல்லாமல் ஒரு இடத்தில் தொடங்கி அதே இடத்தில் முடிகிறது. எப்படி எல்லாம் வல்ல இறையாற்றல், இயற்கை, அருட்பேராற்றல், இப்படி எந்த பெயரை வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அது தன்னுடைய இருப்பு நிலையிலிருந்து, ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த இருப்பு நிலையிலிருந்து இயக்கம் பெற்று இயக்கம் பெறுகிற அந்த நிலையை டைனாமிக் ஃபோர்ஸ் என்று நாம் அழைக்கலாம். அப்படி இயக்கம் பெற்று தொடர்ந்து இயங்கி அதன் முடிவில் மீண்டும் அது இருப்பு நிலைக்கே மாறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அறிவியல் அதனைத்தான் பேசுகிறது. எதுவும் இயக்கம் பெறுகிற போது முடிவில் இயக்கமற்ற நிலைக்கு மாறுகிற தன்மை உடைத்தது என்பதனை மிக அழகாக எடுத்து காட்டுகிற அற்புதமான வடிவமாக பூஜ்ஜியம் இருக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை வைத்தான், அதை புரிந்து கொண்டால் அவன் பேர்தான் இறைவன் என்று கண்ணதாசன் பாடினானே, அதில் அவ்வளவு அர்த்தங்கள் உள்ளது. எனவே பூஜ்ஜியத்தை புரிந்து கொண்டாலே நாம் பூஜ்ஜியர்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார்கள். பூஜ்ய ஸ்ரீ, பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ என்றெல்லாம் போட்டுக்கொள்கிறார்களே, அவர்களெல்லாம் பூஜ்ஜியத்தை நன்கு புரிந்து கொண்டவர்களா என்று நீங்கள் கேட்டால் அது அவரவர் மனசாட்சிக்கே தெரியும். ஆனால் நம்மை பொறுத்தவரை பூஜ்ஜியம் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு, மற்ற எண்களை எல்லாம் எழுதி பாருங்களேன். ஒன்று என்பது ஒரு இடத்தில் தொடங்கும், இன்னொரு இடத்தில் முடியும். இரண்டும் அப்படித்தான், மூன்றும் அப்படித்தான். ஆனால் பூஜ்ஜியம் என்பதை தொடங்கிய இடத்திலே முடிகிற அளவில் வடிவமைத்திருக்கிறார்களே, அதனுடைய அர்த்தம் இதுதான் என்பதை நன்கு விளங்கி கொண்டால் நாமும் பூஜ்ஜியம்தான். எவ்வளவு செல்வம் வைத்திருந்தாலும், எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் நாமும் பூஜ்ஜியம்தான் என்று விளங்கிக் கொள்வோம், நன்கு துலங்கிக் கொள்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.